கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம புதுசா வாங்கின வீட்டுக்கு முன்னாடி வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் போட போறோம். நாளைக்கு பால் காய்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு வீட்டுல என்னென்னலாம் பண்றோம் அப்படின்றத தான் இந்த vlogல பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
என் நாத்தனார் வந்து ஆஸ்பத்திரிக்கு செக்கப்புக்கு போயிருக்காங்க, கன்சீவாக இருக்காங்க. அதனால ஹவனியை இன்னைக்கு சேர்த்து நம்ம ஊர் பால்வாடியில் கொண்டு போய் விட போகிறேன். அவங்க அப்பா போகும்போது தம்பி பால்வாடிக்கு அழுகாமல் போய்க்கிறேன். இன்னைக்கு நான் போனாத்தே அழுவேன் பாருங்களேன்.
பால்வாடிக்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் பால்வாடிக்கே கூட்டிட்டு போக போறேன்.
வேற என்ன வேணா? எது வேணுமோ வந்து வாங்கிக்கவா. வாங்கிக்க. பாய்.
முதல்ல தம்பி பால்வாடிக்கு போகவே மாட்டான். இப்ப எவ்வளவோ பரவாயில்ல, அவன் பேசாம போய் இருந்துக்கிறான்.
என்னத்தா இருந்துக்கிற ஆளைகளா பால்வாடியில இருந்துக்கிற ஆளைகளா? இவ இருந்துக்கிறானாத்த இந்த பிள்ளை?
நானும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு வர சொன்னாங்க. அதனால இப்ப நம்ம புது வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
தண்ணி தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். தண்ணி இல்லையா, அதனால கொண்டு வர சொன்னாங்க. அப்பா எவ்வளோ தூரம் தண்ணியை தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். சின்ன குடம் தான் தூக்கிட்டு வரேன், அதே என்னால் தூக்க முடியல. ஆயா வந்து முன்னாடி எல்லாம் செதுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூம் இல்லை, அதனால ரெண்டு ஹாஸ்பிட்டல் சுற்றிட்டு வந்து பாத்ரூம் மாதிரி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கருவாவை காணோம், உட்காந்துருக்கு.
அப்போ அங்கே போய் இந்த பஸ் ஸ்டாப்பிட்ட நின்றுட்டு நேற்று முந்தா நேற்று நடந்துக்கிட்டே போயிட்டேன். நேற்று இந்த மிஷின் எடுத்துகிட்டு போனதுனால மிஷின்
அது வெயில் அடிக்குது, அப்படியே மழை பெய்யுது, அதுக்கப்புறம் தான் அப்புறம் தான் மோடம் போட்டுச்சு.
சுள்ளுன்னு அடிக்குது.
அப்புறம் மோடம் போட்டு அப்புறம் அடிச்சிச்சு.
விடு.
அங்க கீழே போக போகுதுங்க. காலையில மார்க்கெட் போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நானும் போறதா தான் இருந்தது. தம்பியை பாத்துக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை. ஆயா வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த செடி இதெல்லாம் அசிங்கமா வளர்ந்துருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுத்தம் பண்றதுக்காக ஆயா வந்து புது வீட்டுக்கு வந்துட்டாங்க. தம்பியை வந்து பால்வாடிக்கு அனுப்பிச்சுடணும். அது மட்டும் நம்ம அங்கே இருக்கணும்ல, அதனால என்னைய விட்டுட்டு மாமாவும் அத்தையும் மட்டும் போயிட்டு வந்தாங்க. நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து வெஜிடபிள் பிரியாணி. நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் மீனா எங்கள்கிட்டலாம் சொல்லலை அப்படின்னு. நம்ம அது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப விசேஷமாலாம் கொண்டாடலை, சும்மா சிம்பிளாக அவ்வளோதான். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம ரிலேட்டிவ்க்கு மட்டும்தான் சொல்கிறோம், வேறு யாருக்குமே நம்ம வந்து சொல்லலை. அதனால தான் நாங்கள் பெருசாக நம்ம புதுசாக வீடு கட்டி நான் வீடு கட்டுறதுக்கு வந்து எல்லாத்தையுமே நான் வந்து இன்வைட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. காய்கறிகள் தான் இருக்குது. உண்மையிலே வீடியோக்கு இந்த வீடு சூப்பராக இருக்குது. அப்படி கட் பண்ணியிருக்கனால கொண்ட நிற்க மாட்டேங்குது. அதனால தான் அந்த கிளிப்பை குத்திருக்கேன். அதனால தான் வீடியோ எடுக்கும்போது சைடில் அது அசிங்கமாக தெரியுது. சரி, நம்ம அடுத்து என்ன வேணும்னு பார்க்கலாம். இன்னும் மாலை கோர்க்கவே இல்லை. நான் தான் மாலை கோர்க்கணும்னு நினைக்கிறேன். ஊசி நூல் வாங்கி எப்படி கோர்க்கணும்னு கேட்டு மாலை கட்டுவேன், ஆனால் எப்படி கோர்க்கிறதுன்னு தெரியல. சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நான் அந்த வேலையை வச்சு பார்ப்பேன். மேலே வந்து ஏறணும், ஏன் இல்லையா, அதனால டாடா ஏசியை இப்படி நிப்பாட்டி வண்டியில் ஏறி அதுக்கப்புறம் மேலே ஏறலான்னு ஏறிட்டு இருக்காங்க. பாத்ரூமுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்துறீங்க.
பாத்ரூம் கட்டுறாங்க. இல்லை என்னதான் நினச்சிருக்கேன்னு தெரியல.
அங்க போனதுக்கு அப்புறம் பாரு இந்த வீட்டை எப்படி வச்சிருக்கு.
இதுக்கு எவ்வளோ வந்துச்சு? 20,000 கேட்குறேன். சரி போ, 20,000 வந்துச்சு. 20,000 வந்துச்சு.
குச்சியில வச்சு கட்டிக்கிறதா சுத்திலும் இல்ல கம்பியா?
நம்ம வீட்டுல இருந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே, இந்த கூண்டுல இருந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பக்கத்து வீட்டு பூனை வந்து சாப்பிட்றச்சான். 9 கிளிக்கு மேல இருக்கும். எல்லா கிளியுமே அது வந்து சாப்பிட்டுருச்சு.
எனக்கு தெரியவே தெரியாது, இன்னைக்கு தான் என்கிட்ட சொன்னாங்க. அது எப்படின்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது கிளி சவுண்டு தான் அதிகமா கேட்கும், நைட் நேரத்துல கேட்காது. அதனால நானும் கண்டுக்கவே இல்லை. அப்புறம் இன்னைக்கு தான் சொன்னாங்க லவ் பேர்ட்ஸ் எல்லாமே செத்து போச்சு, பூனை சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ரெண்டாவது நம்ம அது இருக்கும்போது அது அங்கிட்டு தூக்கிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன். இப்ப அது செத்து போனதுக்கு அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஒரு கிளி விடாம எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணேன். வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கருவா சொன்னாரு. அவங்க அண்ணாவுமே அப்படித்தான் சொன்னாங்க, கண்டிப்பா வாங்கிதான் ஆகணும், எனக்கு லவ் பேர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்டா, நான் கண்டிப்பா வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க. டவுனுக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் இருந்தது. அந்த வேலையெல்லாம் முடிச்ச உடனே நான் வந்து மாலை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிலப்படிக்கு நம்ம வந்து மாலை வாங்கல, நம்மளாதான் கட்ட போறோம். நான் தான் மாலை கட்டினேன்.
என் மிஷின் வேலை இருந்துச்சுன்னா நேரம் இவ்வளோ நேரம் எனக்கு உட்காந்துருக்க நேரமே இல்லைண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
5 நிமிஷத்து வேலை டக்கு டக்குன்னு மார்க் போட்டோம்னா
ரொம்ப நேரம் ஊட்டிக்கிட்டு இருப்பீங்க போல.
நல்லா இருக்கு சித்தி.
ஆமாம்,
பூ எடுத்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது வாங்கி ஒரு வருஷம்
நம்ம அண்ணாவும் அண்ணியும் டிவி வாங்கி கொடுத்தாங்க. அந்த டிவியை மாட்டுறதுக்கு கடையில இருந்து ஆள் வந்து அந்த டிவியை மாட்டுறதுக்காக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. சன் டைரக்ட்காரங்களுமே வந்துட்டாங்க. அவங்க வந்து வெளியே கொடை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா வந்து டிவி மாட்டுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
இருக்கான் பாரு ஒருத்தன். போடா. ஏய் ஏய், என்ன பெயிண்ட் அடிச்ச? இருக்குது ஆமா, நீங்க தான்.
ஹச்டி ஹச்டி பாக்ஸ் தான்.
சரி சரி, உனக்கு இருக்குதுடா கொழுப்பு. பார்க்காத நீ. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்து இப்ப பார்த்துட்டு இருக்காங்க அந்த அண்ணன்.
இந்த அண்ணா வந்து டிவி வேலை பார்க்குறவங்க. இந்த அண்ணா வந்து சன் டைரக்ட் மாட்ட வந்தவங்க. அவர் வந்து நம்ம தாஸ் மாமா.
இந்த அவ்வளோதான், ரீஃப்ரெஷ் அடிச்சு விட்ருவோம்.
எங்கள் சித்தி ஒரு ஆளாக உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கியா பாண்டி? சமையல் காலையில் நீ தான். ஓகே.
வச்சிருவேன்.
பாக்கி எல்லாமே 3க்கு 1க்கு மேலே வரும்.
ஆ சரிங்கண்ணே.
டிவி எப்படி யூஸ் பண்ணணும், சன் டைரக்ட்ல எந்தெந்த சேனல் எந்தெந்த நம்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சன் டைரக்ட் அண்ணாவும் கிளம்பிட்டாங்க, டிவி மாட்டின அண்ணாவும் கிளம்பிட்டாங்க. நம்ம காலையில சமையலுக்கு இந்த தலைகள்லாம் ஆஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி அண்ணா பாண்டி எல்லாமே ஆஞ்சு வச்சிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ள சமையல் செஞ்சு நம்ம வந்து புது வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே அங்கதானே உட்காந்துருக்காங்க. அதனால சமையல் செஞ்சு அங்க எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். காலையில புழங்குறதுக்கு சுத்தமாவே தண்ணி இல்லை. மாமா டாடா ஏசியில ஒரு 10 குடத்தை அள்ளி போட்டுக்கிட்டு டேனி, ரியாஸ், லெனின்னு மாமாவோட சேர்த்து 4 பேர் தண்ணி பிடிக்கிறதுக்காக ஊருக்குள்ள போனாங்க.
நம்ம வீட்டுக்கு சீரியல் லைட்லாம் போட்டிருக்கோம். அது எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. காய்கறிகள் எல்லாத்தையுமே நைட்டே நாங்கள் பேசிக்கிட்டே கட் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக டீ குடிச்சிட்டு நம்ம வந்து படுக்க போயிட்டோம். இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.